தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Kasi மற்றும் மதுரா விஷயங்களில் R S S பங்கேற்காது என அதன் தலைவர் Mohan Bagawath தெரிவித்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய R S S தலைவர் Mohan Bagawath, அயோத்தி ராமர் கோவிலை மீட்கும் விஷயத்தில் மட்டும்தான் ஆர் எஸ் எஸ் பங்கு இருந்தது. வேறு எந்த கோவில் விஷயங்களிலும் R S S தலையிடாது. Kasi மற்றும் மதுரா விஷயங்களில் R S S தலையிடப் போவதில்லை. ஆனால் அவையும் இந்துக்களுக்கு முக்கியம் என்பதால் அவர்களுக்கு தேவைப்பட்டால் சங் பரிவார்கள் அதில் பங்கெடுப்பார்கள். அயோத்தி, Kasi, Mathura ஆகிய மூன்று இடங்களை தவிர எல்லா இடங்களிலும் கோவிலையோ அல்லது சிவலிங்கத்தையோ தேட வேண்டிய அவசியமில்லை. அது நல்லிணக்கத்தை நோக்கிய ஒரு பெரிய படியாக இருக்கும் என்று கூறியுள்ளார். இந்தியாவில் இஸ்லாம் இருக்கக்கூடாது என இந்துவாக இருப்பவர் நினைக்க மாட்டார் என்றும், இஸ்லாம் எப்போதும் இந்தியாவில் இருக்கும் என்றும் Mohan Bagawath தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், இந்திய மக்கள் தொகை கொள்கைக்கு ஏற்ப ஒவ்வொரு தம்பதியும் மூன்று குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் மக்கள் தொகை குறையாமலும் கட்டுக்குள்ளும் இருக்கும் என்று கூறினார்.